உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Rj Sha. Sha vibe channel குட்டீஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எட்டு நாள் அப்படின்னு சொல்லிட்டு விண்வெளி போனாங்க. இன்னைக்கு இரநூத்தி எண்பத்தாறு நாள் முடிச்சுட்டு வெற்றிகரமாக இன்னைக்கு காலையில் பத்தொம்போதாம் தேதி மார்ச் மூணு இருபத்தி ஏழு ஏஎம்க்கு என்ன பண்ணாங்கன்னா, sunita williams அப்படி கடலில் குதிச்சு, கடல்லேருந்து பாராசூட் மூலியமாக குதிச்சு அப்படியே வந்தாங்க. அவங்கள அப்படியே கூட்டிகிட்டு வந்தாங்க. சிரித்து சந்தோஷமாக வந்து தம்ஸ் அப் வந்து காமிச்சாங்க. அவங்களால உடனடியாக வந்து நடக்க முடியாது அப்படின்றதுனால அப்படியே ஸ்ட்ரக்சரில் வச்சு கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ அவங்க வந்தது இந்த உலகமே எதிர்பார்த்த ஒரு விஷயம். இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ற விஷயமும் கசப்பான ஒரு சில உண்மைகளையும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பேச போகிறோம், சரிங்களா? அதில் வந்து முக்கியமாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மிலிட்ரி மேன் மாதிரி தான் இந்த ரிசர்ச் பண்ணுறவங்களும் அறிவியல் ஆராய்ச்சியாளர்களும். இப்போ நீங்கள் sunita williams அப்படின்றவங்க ஒரு விண்வெளி வீராங்கனை. அவங்க வந்து இன்ஜினியரிங் பேக்ரவுண்டு தான் இருந்தாலும் சயின்டிஸ்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்களையும் சயின்டிஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு சில விஷயங்களையும் இவங்க ஸ்பேஸில் போய் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்மளுடைய ஹிஸ்ட்ரியில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, லூயி பாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். அவர் தான் வந்து வெறிநாய்க்கடிக்கு ஆன்டி ரபீஸ் அப்படின்ற மருந்தை வந்து கண்டுபிடிச்சார். அவர் கண்டுபிடித்த காலகட்டத்தில் அந்த மருந்தை உடனடியாக என்ன பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அனிமல்லாம் செக் பண்ணி பார்க்க முடியல. அப்போ அந்த வசதிகள்லாம் இல்லை. அவர் ரெடி பண்ணிட்டாரு. ஆனால் இது வந்து மனிதனுக்கு பாய்சனாக இருக்குமா இல்லை மருந்தாக இருக்குமான்றது தெரியல. அப்போ செக் பண்ணி பார்க்கணும். உடனே மனுஷன் என்ன பண்ணார்னா, லூயி பாஸ்டர் அவர்கள் தான் உடம்புல செலுத்தி அது பாய்சனாக இருந்தால் அவருடைய உயிர் போயிருன்றது அவருக்கு தெரியும். அப்படி தெரிந்த போதிலும் என்ன பண்ணார்னா, தான் உடம்புல அப்படி ஏற்றுனார். இன்ஜெக்ட் பண்ணி அது வந்து அவர் உடம்புக்கு வந்து ஆன்டி ரெபிஸாக செயல்படும் போது அது இன்னைக்கு தலைமுறையை பாதுகாத்துட்டு இருக்கு. அன்னைக்கு அவர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி தெரியாது. அதே மாதிரி தான் sunita williams அவர்களும் இன்னைக்கு ஸ்பேஸில் போய் அவங்க அவங்க டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து இந்த ஒன்பது மாதங்களில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட பரிசோதனைகளை பண்ணியிருக்காங்க. நைன் ஹண்ட்ரட் ஹவர்ஸ் அறிவியல் சோதனைகள் பண்ணி எல்லா டாக்குமெண்ட்ஸும் வந்து எடுத்திருக்காங்க. இதில் என்ன விஷயமும் அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, sunita williams உட்பட அந்த விண்வெளி வீரர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க அங்கே இருக்கும்போது அவங்களுடைய பிளட் ஃப்ளோ எப்படி இருக்கும், இதய துடிப்பு எப்படி இருக்கும், எலும்புகள் என்ன மாற்றம் ஏற்படும். ஏன்னா ஸ்பேஸ்க்கு போகிறது அப்படின்றது ஃபியூச்சரில் என்ன ஆக போகுது அப்படின்னா ஸ்பேஸ் டூரிசம்ன்ற ஒரு விஷயமே வரப்போகுது இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது உடம்புல என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்படும், மார்ஸுக்கு போகணும்னு பிளான் பண்ணுறோம், மனுஷன் வந்து விண்வெளியிலே தங்க முடியுமா அப்படின்ற பிளானிங்லாம் ஃபியூச்சரில் இருக்குது. அப்படிங்கும் போது எனி திங் will happen இல்லையா ஃபியூச்சரில். ஸோ அதன் காரணமாக இந்த ரிசர்ச் எல்லாத்துக்கும் இந்த விண்வெளி வீரர்கள் இன்னைக்கு ஒன்பது மாதம் போன sunita williams உட்பட முன்னாடி போனாங்களே, இது எழுபத்தி ரெண்டாவது டீமு. இதுக்கு முன்னாடி போன எழுபத்தோரு டீமில் இருக்கிறவங்களும் தாங்கள் உடம்பை தாங்களே வந்து பரிசோதனை, எப்படி வந்து எலியை வச்சு மருந்தை வந்து செக் பண்ணுவாங்களோ அதே மாதிரி இவங்க விண்வெளிக்கு போய் அவங்க உடம்புல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுதோ அதையும் ரிசர்ச் பேப்பராக சப்மிட் பண்ணி இது ஃப்யூச்சரில் இருக்கக்கூடிய ஃப்யூச்சரில் போகக்கூடிய மனிதர்களுக்கு பயன்படட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தங்களையே பய பணையம் வச்சுருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த நூற்றம்பது சோதனைகளில் எனக்கு ஒரு சோதனை ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே பூமிக்குள்ளே செடிக்கு நீங்கள் விதை போடுறீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா டக்குன்னு வேறு கீழே போகும், புவியீர்ப்பு விசை இருக்குது, கீழே போகுது, மேலே வந்து முளை வரும். அந்த விதைக்கு யார் சொல்லி கொடுத்தா? வேர் வந்து கீழே போகணும் அப்படின்றதையும் அந்த முளை வந்து மேலே வரணுன்றதையும் அந்த விதைக்கு யார் சொல்லி கொடுத்தா? இப்போ இங்கே புவியீர்ப்பு விசை இருக்குது. ஸோ விண்வெளியில் புவியீர்ப்பு விசை இல்லை. அப்போ அங்கே ஒரு விதையை போட்டால் எப்படி வளரும் அப்படின்ற விஷயத்தையும் அவங்க வந்து ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிலாலெல்லாம் அந்த செடி வளர்த்த கதையெல்லாம் நமக்கு வந்து தெரியும் இல்லைங்களா? ஸோ அப்போ விண்வெளியிலையும் ஃப்யூச்சரில் நம்ம விவசாயம்ன்றதை ஒன்று பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஸ்பேஸ்க்கு போகிற விண்வெளி வீரர்கள் அங்கே வந்து ரெடி பண்ணி சாப்பிட முடியும் அப்படின்ற ஒரு விஷயமும், ஃப்யூச்சரில் நம்ம ஸ்பேஸில் இந்த மாதிரி மனிதர்கள் தங்கக்கூடிய தன்மைகள் ஏற்பட்டால் இந்த ஆராய்ச்சிகள்லாம் மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆராய்ச்சி, ஒரு ரிசர்ச், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா அலெக்சாண்டர் கிரகாம்பல் வந்து எடுத்தோடனே டெலிஃபோனை கண்டுபிடிக்கலைங்க. அவர் வந்து தன்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து காது கேட்காத பிரச்சனை இருந்தது, அதற்காக அந்த காது கேட்கக்கூடிய கருவியை தான் பண்ணுறதுக்கு ரிசர்ச்சில் இறங்கினார். ஆனால் அவர் ரிசர்ச்சில் இறங்கி அது டெலிஃபோன் கண்டுபிடிக்கிறதுல போய் முடிச்சு விட்டுச்சு. ஸோ அதனால ஒரு கண்டுபிடிப்புன்றது இன்னொரு கண்டுபிடிப்புக்கு உந்துதலாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த விண்வெளி வீரர்கள் எல்லாம் வந்து அவங்கள ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புறது எனி திங் எனி டைம் என்ன வேணால் நடக்கலாம். ஸோ எட்டு டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிருந்தாலும் இந்த இரநூத்தி எண்பத்தாறு நாளுக்கும் அவங்க ப்ரிப்பேர் ஆகி தான் போயிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்பேஸ் வாக்னு ஒன்று இருக்குல்ல, இது வரைக்கும் மூணு தடவை போயிருக்காங்க sunita williams. அதில் வந்து அறுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட ஸ்பேஸ் வாக் வந்து போயிருக்காங்க. இருக்கிறதுலே ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு விஷயம் வந்து ஸ்பேஸ் வாக் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி படிக்கும்போது என்ன எனக்கு புரிஞ்ச விஷயத்த சொல்கிறேன். அதாவது நீங்கள் விண்வெளியில் போய் இருக்கி நிற்கிறீங்க, அப்படி அப்படி நடக்கிறீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு சின்ன துகள் இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுடைய அப்படி கையில் பட்டுச்சுன்னா அப்படி எலும்பை உடச்சிட்டு போயிடும். அந்த மாதிரி உடனே ஸ்பேஸு. அதற்கான ஆடைகள்லாம் அணிந்து தான் இந்த ஸ்பேஸ் வாக் அப்படின்றது போவாங்க. அதற்கு நிறைய பயிற்சிகள் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் sunita williams அவர்கள் இந்த மூணு ட்ராவல்லையும் சேர்த்து ஸ்பேஸ் மிஷனில் சேர்த்து ஒரு அறுபத்தி ரெண்டு மணி நேரம் வந்து ஸ்பேஸ் வாக்கும் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் sunita williams வந்து இந்த தடவை மட்டும் இல்லை, மூணு தடவை போகும்போதும் அவங்க பண்ண விஷயம் இந்த தடவையும் அதை கன்டினியூ பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்பேஸில் என்னென்னலாம் நடக்கும், காலேஜ் ஸ்பேஸ் இன்ஜினியர்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பயனுள்ள மாதிரி இதுக்கு இதுதான் அர்த்தம், இங்கே இதுதான் நடந்துட்டு இருக்கு, இது உங்கள் படிப்புக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், இது அவங்க பண்ணணுன்ற அவசியமே கிடையாது, இது வந்து அவங்களுடைய நாசால கொடுத்த ஒர்க்கு கிடையாது, ஆனால் அடுத்த தலைமுறைக்கு பயன்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பேஸில் பள்ளி குழந்தைகளுக்கு என்னென்னலாம் பிடிக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து சிறுநீர், இப்போ குழந்தைகள்கிட்ட வந்து இப்போ இங்கே நீங்கள் சிறுநீர் கழிக்கிறீங்க அப்படின்னா இப்படி போயிடும். ஆனால் அங்கே அப்படி கிடையாது. நீங்கள் சிறுநீர் கழிக்கிறீங்கன்னா டக்குன்னு தெரிச்சிடும். அப்போ என்ன பண்ணணும், அங்கே வேக்யூம் மாதிரி ஒன்று வச்சு தான் வந்து சிறுநீர் கழிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுலேருந்து நிறைய விஷயங்களை ஸ்பேஸில் நடக்கிற தன்மைகளெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அனுப்பி வச்சுருக்காங்க பர்சனலாக. இங்கே கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில ஸ்கூல்களில் அவங்க அங்கேருந்து அனுப்புனதை டப் பண்ணி தமிழ்லேயே ஒளிபரப்பியிருக்காங்க. ஸோ எவ்வளோ நல்ல விஷயம் பாருங்கள். அவங்க எவ்வளோ வந்து ஒரு கைண்ட் ஹார்ட்டடாக இருந்தால், மனிதநேய தன்மையோடு இருந்திருந்தாங்கன்னா இந்த விஷயத்தை பண்ணியிருப்பாங்க. சரி, ஓகே, அவங்க இங்கே வர்றாங்கல்ல, இங்கே வந்ததுக்கப்புறம் பாதிப்புகள் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே வந்து ப்ராபபிலிட்டின்றாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எலும்பு அப்படின்றது இங்கே பூமியில் இருக்கிறதுனால நம்ம வெயிட்டை தாங்கிட்டு இருக்கு. ஸோ அங்கே போனோடனே புவியீர்ப்பு விசை இல்லை அப்படின்றதுனால எலும்பு என்ன நினைக்குமா, நம்மளோட வேலை இல்லை, நம்ம சும்மா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலும்பினுடைய டென்சிட்டி அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அவங்க எவ்ரிடே அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே ட்ரெட்மில் போகிற மாதிரி அங்கே ஒரு பேட்டர்னை ரெடி பண்ணி அதற்கான செட்டப்பை ரெடி பண்ணி ரெண்டரை மணி நேரம் மினிமம் அவங்க ட்ரெட்மில் அப்படின்ற ஒரு விஷயத்தை பண்ணியே ஆகணும். எக்ஸசைஸ் அதற்கேற்றாப்புல எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணியே ஆகணும். அப்படி இருந்தால் தான் எலும்பு இங்கே வரும்போது எப்பா நான் இருக்கேன்பான் இருக்கும். அங்கே ஸ்பேஸில் இருக்கும்போது எலும்பு டென்சிட்டியில் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் இந்த மாதிரியான பயிற்சிகள்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து இப்போ sunita williams எல்லாம் வந்து சில வாரங்கள்லேயே வந்து கம்பேக் ஆயிடுவாங்க. அவங்க வந்து வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு சில மாதங்கள் மலை ஏறுதல், ஒரு சில சாகசங்கள் பண்ணுதல் மட்டும் பண்ணக்கூடாது. ஆனால் டே டு டே லைஃப்பை அவங்களால பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து சப்தம்ன்றது வேற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி நிசப்தமாக இருக்கும். இங்கே வரும்போது சப்தம் இருக்கும், அங்கே ஒலிக்கும் இங்கே ஒலிக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை தாண்டி நீங்கள் sunita williams எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய உடல்நிலை, அவங்க மட்டும் இல்லை, அங்கே இருந்த ஸ்பேஸில் இருந்த இந்த ஒன்பது மாதம் இருந்த யாருடைய உடல்நிலையிலையும் எந்த பாதிப்பும் அங்கே ஏற்படலை. இங்கே வந்தவுடனே இந்த பூமிக்கு எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கு அவங்களுக்கு சின்ன பயிற்சி தேவைப்படும். அந்த பயிற்சிக்கு அப்புறம் அவங்க கம்பேக் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து கேன்சர் ஆயிரும் அதாயிரம்லாம் சொல்கிறாங்களே, இது எல்லாமே ப்ராபபிலிட்டி தான். ஆனால் she will be all right அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி போகிறது எழுபத்தி ரெண்டாவது பணிக்குழு. இப்போ sunita williams போயிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு, இது எழுபத்தி ரெண்டாவது டீமு. இதற்கு முன்னாடி அவங்க ரெண்டாயிரத்தி ஆறில் பதினாலாவது பயணக்குழுவுக்கு போனாங்க. போனவங்க அதை முடிச்சு வர்றீங்களா அப்படின்னு கேட்டால் ஓகே அப்படின்னு இருக்காங்க. இல்லை அடுத்த இதையும் அப்படி கண்டினியூ பண்ணுறீங்களா? இப்போ சொல்லுவாங்கல்ல, டியூட்டி முடியுது நாளைக்கும் சேர்த்து பண்ணுறியா அப்படின்ற மாதிரி அடுத்த டியூட்டியும் சேர்த்து பண்ணுறீங்களான்னா ஓகேன்ட்டாங்க. ஸோ பதினாலாவது பயணக்குழுவாக இருந்தாங்க, பதினஞ்சாவது பயணக்குழுவாக இருந்தாங்க. எனக்கு ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ ஆர்வம். ஸோ ரெண்டு பயணக்குழுவிலையும் இருந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாட்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி ஆறில் இருந்துட்டு வந்திருக்காங்க ஸ்பேஸில். அதுக்கப்புறம் ஹெல்த்தியாக தான் இருந்தாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு போகும்போதும் முப்பத்தி ரெண்டாவது பயணக்குழுவாக போனாங்க. போயிட்டு ஒர்க்கு முடியுது, கிளம்பி வர்றீங்களா இல்லை அடுத்ததையும் கன்டினியூ பண்ணுறீங்களா, நான் முப்பத்தி மூணு கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே கண்டினியூ பண்ணாங்க. ஸோ ஓவரால் அப்போ ஒரு நூற்றி இருபத்தி ஏழு நாள், இப்போ ஒரு இரநூத்தி எண்பத்தாறு நாள், ஓவரால் அறுநூற்றி சொச்ச நாட்கள் வந்து அவங்க வந்து இருந்திருக்காங்க. அவங்க ஒரு அயன் லேடி, அவங்களுக்கு ஒன்றும் செய்யாது. அவங்களுடைய ஆர்வமும் அவங்களுடைய திறமையும் அவங்களுடைய மனிதநேயமும் யாருக்குமே கிடையாது. அவ்வளோ பர்ஃபெக்ட் லேடி, அவங்களுக்கு ஒன்றுமே ஆகாது அப்படின்றது தான் சயின்டிஸ்ட்டில் பேசக்கூடிய ஒரு விஷயம். She will be come back. சரி, இப்போ வந்து இவ்வளோ நாள் அவங்க இருந்துட்டாங்க, ஏதோ தண்ணி இல்லாத காட்டில் இருந்த மாதிரி ஒரு சிலர்லாம் பொசிஷனிங் பண்ணுறாங்க. அது அமெரிக்காவோட அரசியல், அதை நான் வர்றேன், அது என்ன பொசிஷனிங் பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன். இதற்கு முன்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா இதே நாசாவை சேர்ந்த கிறிஸ்டினா கோச் அப்படின்ற ஒரு லேடி, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்போதாவது பயணக்குழுவில் போனாங்க. அது முடிச்சுட்டு அறுபதுலேயும் இருந்தாங்க, அறுபத்தொன்னுலேயும் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தொடர்ச்சியாக முந்நூற்றி இருபத்தெட்டு நாட்கள் வந்து இருந்திருக்காங்க. அவங்க இப்போ ஆல்ரைட்டாக தான் இருக்கிறாங்க. அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க, அடுத்து போகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜனவரி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து மார்ச் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் ரஷ்ய வீரர் வலேரி பல்யகோ அப்படின்ற ஒருத்தவர் நானூற்றி முப்பத்தேழு நாள் இருந்திருக்காரு தொடர்ச்சியாக ஸ்பேஸில். இன்னொரு மனிதருங்க, அவருடைய பேர் வந்து நான் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டு, ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது தப்பாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னு கீழே வந்து கலாய்க்காதீங்க. ஒலேக் கொனன் கொனன்கோ அப்படின்ற ஒருத்தவர் அஞ்சு தடவை போயிருக்காருங்க ஸ்பேஸ்க்கு. ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி பதினோரு நாள் இருந்திருக்காரு. ஒன் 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 அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காரு. கடைசியாக அவர் வரும்போது அறுபது வயசு. ஸோ இப்போ sunita williams வந்து மூணு தடவை போன மாதிரி அவர் அஞ்சு தடவை போயிருக்காரு. கண்டினியூஸாக முந்நூற்றி எழுபத்தி நாலு நாளாக இருந்திருக்காரு. ஸோ இவங்க இரநூத்தி எண்பத்தாறு நாள் இருந்ததுனால அவங்களுக்கு உடம்புல சில சில மாற்றங்கள் ஏற்பட தான் செய்யும். ஒரு சில ப்ராபபிலிட்டி இருக்குது, கேன்சர் வரையும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்கள தனிமைப்படுத்தி அவங்களுக்கான இந்த மருத்துவ பரிசோதனைகள்லாம் பண்ணுவாங்க, டாக்டர்ஸ் மானிட்டர் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க கம்பேக் ஆயிடுவாங்க. இருந்தாலும் கூட இந்த யூஎஸ் மீடியா வந்து இதை இவ்வளோ பெரிய பூதாங்கரமாக மாற்றுறதுக்கு காரணம் என்ன? சுனிதா வில்லியம்ஸினுடைய தியாகம், அவங்களுடைய திறமை, அவங்க இப்போ நாட்டுக்காக பண்ணிட்டு வந்தது எல்லாத்துக்கும் மிகப்பெரிய சல்யூட், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் யூஎஸ் கவர்மெண்ட் ட்ரம்ப் வந்து இதை வச்சு என்ன பண்ணுறாப்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம ஊரில் ஒரு அரசியல் வந்து இருக்கும். நீங்கள் என்னங்க விவசாயிகளுக்கு தண்ணி கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு அரசியல் வந்து பண்ணுவாங்க. இது வந்து எல்லா நாடுகள்லையும் ஒரு அரசியல் அப்படின்றது இருக்கும். யூஎஸ்ல வந்து இந்த ஸ்பேஸ் அரசியல்ன்றது பிரம்மாண்டமாக இருக்கும். நைன்டீன் சிக்ஸ்டிலேருந்து இது வந்து போயிட்டு இருக்கு. நீங்கள் கெனடியோட காலத்தில் எடுத்துக்கிட்டீங்கனாலே கெனடியோடைய மூன் ஸ்பீச் அப்படின்றது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நாங்கள் ரஷ்யாவோட ஸ்பேஸில் பெரிய ஆளியா, நாங்கள் நிலாவில் போய் கால் எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பேஸில் யார் கலக்கிறாங்களோ அந்த ஆட்களை, அந்த பிரசிடென்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வாவ் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க அந்த ஆட்சியாளர்களை. ஸோ அதே மாதிரி தான் இப்போ வந்து ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எலான் மஸ்கை ரொம்ப ஸ்ட்ராங்காக பொசிஷனிங் பண்ணுறாரு. ஸோ ஸ்பேஸ் எக்ஸ் அப்படின்றத போய் கூட்டிகிட்டு வந்திருக்கு அப்படின்றத பொசிஷனிங் பண்ணுறாரு. எலான் மஸ்க் வந்து உங்களுக்கே தெரியும், ட்ரம்ப் அவர்கள் வந்ததுக்கப்புறமா, ஏன்னா ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடி எக்ஸ் வலைதளத்தில் அவர் ப்ரொமோட் பண்ணார் ட்ரம்ப்பை. இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அவருடைய ஸ்டார்லிங்கை வந்து கொண்டே வர வேணாம், அது வந்து எப்பா செக்யூரிட்டி ரீசன்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஜியோ உட்பட அம்பானி உட்பட எல்லாருமே எதிர்ப்பு தெரிவித்தாங்க ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி. ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் அந்த ஸ்டார்லிங்க் வந்து உள்ளே வந்துருச்சு. இதற்கு முன்னாடி வந்து டெஸ்லா வந்து இந்தியாக்குள்ளே வர்றதுக்கு நார்மலாக வெளிநாட்டிலேருந்து இப்போ வந்துச்சு அப்படின்னா இவ்வளோ வரிகள் அப்படின்னு சொல்லிட்டு வரிகள் இருந்துச்சு. அந்த வரியை ட்ரம்ப் வந்த உடனே டெஸ்லா கார் உள்ளே வர்றதுக்கு அந்த வரிகளை வந்து கம்மி பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி வந்து நிறையா அவருக்காக வந்து ஒரு சில விஷயங்கள் மாற்றுறாங்க, அவரை பொசிஷனிங் பண்ணுறாங்க உலக அளவில். எலான் மஸ்க் அவர்கள் அவர் ஏற்கனவே ஃபேமஸான ஒரு பர்சன் தான், இன்னும் ஸ்ட்ராங்காக வந்து பொசிஷனிங் பண்ணுறாங்க. ஸோ அவர் வந்து ஸ்பேஸ் டூர் அப்படின்ற ஒரு விஷயத்தை பண்ண போகிறாரு. இப்போ ஸ்பேஸ் எக்ஸ் மூலியமாக அனுப்பி வச்சு இன்னும் ஸ்ட்ராங்காக பார்த்தீங்களா, ஒம்பது மாதம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்கள நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு பொசிஷனிங் பண்ணுறாங்க. ஸோ அவங்க ஒன்பது மாதம் அங்கே கஷ்டம்லாம் படலை, அவங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் இருக்கும். இப்போ மிலிட்ரி மேன் வந்து எல்லையில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெகுலராக இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் இந்த விஷயத்த அரசியலாக மாற்றுறாங்க. ஜோ பைடன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, போயிங் நிறுவனம் அங்கே ஃப்ளாப் ஆனது உண்மைதான். அவங்க வந்து எட்டு நாள் போனவங்க சில நாட்கள் வந்து வர முடியாமல் இருந்தது உண்மைதான். அதுக்கப்புறம் நாங்கள் விண்கலம் அனுப்பியிருந்தோம். அந்த விண்கலத்தை அனுப்பி அவங்கள வர சொன்னோம். ஆனால் அவங்க வந்து இல்லை நாங்கள் கன்டினியூ பண்ணுறேன். ஏன்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தோம், நீங்கள் திரும்பி வர்றீங்களா, இல்லை இவ்வளோ ரிசர்ச் ரிசர்ச் ஒர்க் இருக்குது பண்ணுறீங்களா? ஏன்னா இதற்கு முன்னாடியே வந்து sunita williams வந்து போன பயணக்குழு முடிஞ்சாலும் ஒர்க்கு முடிஞ்சாலும் அடுத்ததுலையும் கன்டினியூ பண்ணியிருக்காங்க. அது மாதிரி அவங்க வெரி டேலண்டட், அவங்க வந்து லீடர். அவங்கக்கிட்ட நாங்கள் ஆப்ஷன் வச்சோம் நாசா மூலியமாக, அவங்க இருக்கேன்னாங்க, அதனால இருக்காங்க இருந்தாங்க. ஆனால் அந்த விஷயத்தை வந்து இவர் வந்து அரசியலாக்குறாரு ட்ரம்ப் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கசப்பான பாலிடிக்ஸ், கசப்பான உண்மை வந்து ஓடிட்டு இருக்கு. ட்ரம்ப் அவர்களும் வந்து இது சாக்குடா, sunita williams இப்போ உலகமே பார்க்குதுடா, உலகமே உற்று நோக்குதுடா, இதை வச்சு ஒரு பாலிடிக்ஸ் பாம்பை போடுவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓவரால் மக்களுடைய முகத்தில் ஒரு கரியை பூசிட்டு இருக்காரு. இதுதான் யதார்த்தமான உண்மை, கசப்பான உண்மை, சரிங்களா? சரி, பாலிடிக்ஸ் அப்படின்றது எல்லா ஊர்லேயும் எல்லா கண்ட்ரிலையும் இப்படி தான் வந்து நடந்துன்னு இருக்கும். அதை ஓரமாக வச்சுக்கோங்க, நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக சொன்னேன். நம்ம இங்கே முக்கியமாக பேச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, sunita williams அவங்க அப்பா வந்து தீபக் பாண்டியா, அவர் குஜராத்து. ஸோ அவர் வந்து டாக்டராக இருந்தார். அங்கேருந்து அவங்களுடைய பிரதர்லாம் வந்து யூஎஸ் போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு யூஎஸ் வந்து போனாங்க. அங்கே போய் திருமணம்லாம் பண்ணாங்க. அவர் இந்து, தீபக் அவர்கள். அவங்க திருமணம் பண்ண அவங்க அவங்க மனைவி வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டின். ஸோ sunita williams என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் வீட்டில் இந்து கல்ச்சரும் இருக்கும், கிறிஸ்டின் கல்ச்சரும் இருக்கும், எல்லா மதங்களையும் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஆனால் அவங்க அப்பா அவருக்கு கொடுத்துட்டு போன ஒரு விஷயம் வந்து கீதை. அதை நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், க்ளோஸ் டு my heart. அதை நான் ஃபாலோ அதையும் நான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த விண்வெளிக்கு வந்து கீதையை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ இந்தியாவினுடைய கல்ச்சர் எனக்கு நிறைய விஷயங்கள் பிடிக்கும், நான் வந்து கீதையை எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை வந்து அவங்க கீதையை எடுத்துகிட்டு போனாங்க ஸ்பேஸ்க்கு. ஸோ அவங்க இது எனக்கு ரொம்ப க்ளோஸ் டு the heart. இதை வந்து ஒரு சிலர் வந்து சர்ச்சையாக்குனாங்க அங்கே. அதை வந்து நீங்கள் இதெல்லாம் சர்ச்சையாக்காதீங்க, எங்களுடைய அப்பா கொடுத்த புத்தகம், அவர் எனக்கு க்ளோஸ் டு my heart, அதனால நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து அவங்க நாசா, அவங்க ஒரு எம்ப்ளாயி அப்படின்றதுனால இப்போ இந்த பால் பொலிட்டிக்கலாக நிறையா போயிட்டுருக்கு. ஜோ பைடனா ட்ரம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெலாம் அவங்களால பதிலளிக்க முடியாது. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தள்ளப்படுவாங்கல்ல, அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருப்பாங்க. ட்ரம்ப்பை எதிர்த்தும் அங்கே வந்து பேச முடியாது. அவங்க மட்டும் கிடையாது, நாசாவில் இருக்கிற யாருமே பேச முடியாது. ஏன்னா ஏஐ டூலை வச்சு அங்கெல்லாம் மானிட்டர் பண்ணுவாங்க, யார் வந்து ட்ரம்ப்புக்கு எதிராக பேசுகிறாங்க அப்படின்றது. ஸ்டூடெண்ட் முதற்கொண்டு யாராவது பேசிடுறாங்களா அப்படின்றதெல்லாம் மானிட்டர் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து கேள்விப்பட முடியுது. ஸோ ஓவரால் sunita williams அவங்களுடைய ஜேர்னியில் வந்து பார்க்கும்போது அவங்க ஆறு வயசுலேருந்து காலையில் அவங்க அப்பா சொல்லிடுவாராம், உடற்பயிற்சின்றது முக்கியம், அதுலேயும் பர்டிகுலராக காலையில் ரெண்டு மணி நேரம் நீ ஸ்விம்மிங் பண்ணணும், ஈவினிங் ரெண்டு மணி நேரம் ஸ்விம்மிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்காரு. அந்த ஸ்விம்மிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. இடைவிடாமல் காலையில் ரெண்டு மணி நேரமும் ஈவினிங் ரெண்டு மணி நேரமும் ஸ்விம்மிங் பண்ணது தான் அவங்க இன்னைக்கு விண்வெளி வீராங்கனையாக இருக்கிறதுக்கு மிகவும் முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. ஏன்னா தண்ணியிலே மிதப்பாங்க இல்லைங்களா, இன்னைக்கு விண்வெளியில் போய் அவங்க வந்து மிதந்துட்டு இருக்காங்க. ஸோ சின்ன வயசுலேருந்து அந்த மிதக்கிறது, தண்ணியில் மிதக்கிறதுன்றது ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வில்லேஜில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பசங்க யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் கிணத்துல குளிக்கிறீங்க, ஆற்றுல குளிக்கிறீங்க அப்படின்னா இது உங்கள் லைஃப்பில் ஏதோ ஒரு விதத்தில் பயனுள்ளதாக நிச்சயமாக இருக்கும்.
அவங்க நீச்சல் வீராங்கனை ஆகணுன்றதுக்கெல்லாம் நீச்சல் பழகலை, அவங்க ஹாப்பியாக நீச்சல் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது இன்றைக்கி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அவங்க ஆகணும்னு நினச்சது வந்து அவங்களுக்கு பெட்ஸ்லாம் ரொம்ப பிடிக்குன்றதுனால கால்நடை மருத்துவராக தான் ஆகணும்னு நினச்சாங்க. அது ஆக முடியல. அதுக்கப்புறம் அமெரிக்காவினுடைய கடற்படையில் போய் ஜாயின் பண்ணாங்க. இன்றைக்கி விண்வெளி வீராங்கனையாக மாறி இருக்காங்க. லைஃப்பில் நம்ம கற்றுக்கிற எதுவுமே வந்து வேஸ்ட் ஆகாது. அவங்க கற்றுக்கிட்ட நீச்சலாக இருக்கட்டும், அவங்க ஹெலிகாப்டர் ட்ரைனிங்காக இருக்கட்டும், இது எல்லாமே இன்றைக்கி விண்வெளி வீராங்கனையாக பயன்பட்டுருக்கு. ஸ்பேஸில் அவங்க பண்ண மிஷன் எல்லாமே அடுத்த தலைமுறைக்கு நிச்சயமாக பயன்படும். ஸோ நான் உங்கள்கிட்ட சொல்கிற விஷயம் என்னென்னா, இதன் மூலிமா நம்ம எடுத்துக்க வேண்டியது, நம்ம லைஃப்பில் கற்றுக்கிற விஷயம் எந்த வயதில் கற்றுக்கிட்டாலும் கற்றுக்கிறது எல்லாமே பயனுள்ளதாக இருக்கும். Sunita Williams க்கு கீழே உங்களுடைய வாழ்த்துக்களை போட்டுட்டு நீங்கள் இப்போ என்ன கற்றுக்கிறீங்க புதுசாக அப்படின்ற விஷயத்தையும் கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.